சரியா, மூளை வந்து மூளை. இன்னும் ரெண்டு இலை.
ஏன்டியா?
பெரிய இலை ரெண்டு இலை.
சின்னதா தெரியும்.
ஆ?
ஏம்மா, இலை தானே தொன்னையில வைக்க போறாங்க, நம்மளால இலை போதும்ட்டாங்க.
இல்ல இல்ல, மூணு இலை போடணும்.
ஏய், ரெண்டு இலை.
இன்னொரு இலை போடணும் இந்தம்மா.
ரெண்டு இலை போட, போட்டா மூணு போடணும், நான் ஒரு இலை தான் போடணும்.
நீ என்ன பண்ணு, கழுவி.
சரிதாண்ணா. சரி, சரி.
ஒரு தொன்னை.
சரிண்ணா.
கட் பண்ணிக்கலாம். ஏம்மா, கையில கட் பண்ண முடியாது. கத்தி வாங்கிக்கோ.
ஒன்றாக்குதுன்னு சொன்னாங்க.
இதை வை அப்படியே, இதை அப்படியே வை. தொன்னையில அதை வைக்கலாம். இந்த திராட்சை எடுத்துருக்கியா?
இது அஞ்சு போட சொல்லிக்கிறாங்க.
மாலை
இது ஒரு பக்கம் தான் வரணும். கொஞ்சம் லென்த்தா போடுங்க.
கொடுத்துரு.
மூணு, நாலு, அஞ்சு தான் இருக்கு கரெக்டா.
இந்தா, எல்லாத்தையும் சாமி
புட்டு மாலை புட்டு வைமா.
அதான்
அம்மா, அந்த இது கொடுமா. தர்பூசணி.
ஆனா இந்த பூ கட்டுற மாதிரி கட்டுறது போலி, எனக்கு கட்ட தெரியல.
லத்திகா, எல்லாம் வைடி.
போதும்மா, இன்னும் ஒண்ணு, அவ்வளவுதான். நாலு ஆயிடுச்சு. போதும், போடுங்க, கயிறு பத்து போடுங்க. அம்மா, உள்ள விடுங்க கயிறு.
இந்தாடி.
அவ்வளவுதான், போதும், விடுங்க.
அம்மா, மாத்தி மாத்தி எல்லாம் நாங்க அந்த கவர் இருந்தா எடுத்து கொடுங்க. மேலே கலர்.
இதே இருக்கும். இந்தாம்மா, கத்திக்கம்மா, இந்தாங்க.
அதான் எடுத்து
இப்படி புடு, இப்படி புடு. ஏ, இப்படி புடா.
அம்மா, அந்த தர்பூசணி இடாம்மா, அப்படியே எடுத்து.
ராஜா, சும்மா இருக்க மாட்டியா, ரஜினி? ராஜா, சும்மா இருக்க மாட்டியா?
எல்லாம் இங்கே தான் இருக்குது.
ஆ, செய்கிறாங்க தானே, ரொம்ப நேரம் கொண்டாரம்.
இந்தா. இந்தா. இதான் இருக்குது அப்படியே.
இது அப்படியே இருக்குது.
இந்தாடி.
ஏத்துமா, ஏத்துமா, வத்தி ஏத்துமா.
உள்ள வாடா.
நான் பூஜை போடுற டைம்ல எதுவும் பேசக்கூடாதுன்னு அமைதியா நீ உட்காந்துருக்கியா, அதே இடத்துல உட்காந்து.
நான் பேசுறேன்,
அதான் அவன் பழக்கிட்டான், அப்படியே பேசினான்.
சாம்பார் எங்க கேட்டு போறாங்க? சாம்பார் எங்க வச்சுக்கிறீங்க?
சாம்பார்
ஏம்மா, கற்பூரம் இருக்கா நிறையா? கற்பூரம் இருக்குதா?
அருதி, அருதி கேளுங்க.
யார் வந்து வச்சிருக்காங்க?
நெருப்பே இல்லையா? கொஞ்சம் எடுத்து போடக்கூடாது நீங்க.
ஆ, எப்பா, கொஞ்சம் கீழே, கொஞ்சம் திட்டமா.
சங்கு தான் மெயினா போடணும்.
இப்படி வரேன். அது ஒரு வாழைப்பழத்துல வச்சு சொருவுமா. போடவே இல்லை சரியாவே.
நெருப்பே இல்லைம்மா அதுல. நீ ஊதுபத்தி தான் சொல்லுங்க. அது நெருப்பு இல்லை.
இந்த ஊர்ல இருக்கும்.
நெருப்பு இருக்கா?
காட்டு. அது கரெக்டா போடணும்.
அதான் அந்த ஸ்டாண்ட் வாங்கி தரணும்.
எல்லாரும் இருக்கீங்களா?
எல்லாரும் இருக்காங்க.
ஆ, பின்னால சேலம்லாம் கூப்பிட்டுட்டீங்க.
கல்கத்தா ராணிக்கு, போலோ மும்பை ராணிக்கு, போலோ சந்தோஷி மாதா கி, போலோ சத்யநாராயண கி. ஜெய் ஜெய் மாதா
சந்தோஷி மாதா.
ஜெய் ஜெய் மாதா
சந்தோஷி மாதா.
சந்தோஷி மாதா.
ஜெய் ஜெய் மாதா.
சந்தோஷி
மாதா. ஜெய் ஜெய் மாதா. ஜெய் ஜெய் மாதா. சந்தோஷி மாதா. சந்தோஷி மாதா. ஜெய் ஜெய் மாதா. சந்தோஷி மாதா. ஜெய் ஜெய் மாதா.
அப்புறம் எல்லாரும் சொல்லுங்க அப்படியே.
சந்தோஷி மாதா. சந்தோஷி மாதா. ஜெய் ஜெய் மாதா. ஜெய் ஜெய் மாதா. சந்தோஷி மாதா.
கிட்ட வைங்க.
ஜெய் ஜெய் மாதா. ஜெய் ஜெய் மாதா. சந்தோஷி மாதா. ஜெய் ஜெய் மாதா. சந்தோஷி மாதா.
நீ வந்து நில்லு, நாங்களாம் காட்டுக்கு அப்புறம் தான்
கல்புரம் வாங்கிட்டு சந்தோஷி மாதா.
ஆ.
ஜெய் ஜெய் மாதா. ஜெய் ஜெய் மாதா. சந்தோஷி மாதா. சந்தோஷி மாதா. ஜெய் ஜெய் மாதா.
ஏத்து அந்த கல்புரத்தை ஏத்து.
ஜெய்.
जय जय माता।
சந்தோஷி மாதா.
जय जय माता।
சந்தோஷி மாதா.
जय जय माता।
சந்தோஷி மாதா.
संतोषी माता।
ஜெய் ஜெய் மாதா.
बोलो सत्यनारायण के।
ஜெய்.
बोलो संतोषी माता के।
ஜெய்.
बोलो मुंबई रानी के।
ஜெய்.
बोलो गुजरात रानी के।
ஜெய்.
जय जय माता।
சந்தோஷி மாதா.
जय जय माता।
சந்தோஷி மாதா. சந்தோஷி மாதா.
கஷ்டப்பட்டாங்க.
அதுதான் இருந்து ஜெய் ஜெய் மாதா.
கல்ப
சந்தோஷி மாதா. ஜெய் ஜெய் மாதா.
சொல்லு லைலா.
மாதா.
ஜெய் ஜெய் மாதா.
சந்தோஷி மாதா.
சந்தோஷி மாதா.
ஜெய் ஜெய் மாதா.
ஜெய் ஜெய் மாதா.
மும்பை ராணிக்கு ஜெய். குஜராத் ராணிக்கு ஜெய். அம்பே மாதா கி ஜெய்.
जय जय माता।
சந்தோஷி மாதா.
जय जय माता।
சந்தோஷி மாதா.
संतोषी माता।
ஜெய் ஜெய் மாதா.
संतोषी माता।
ஜெய் ஜெய்.
அம்பே மாதா. முருகி மாதா. அம்மா குஜராத் ராணிக்கு, அம்மா கல்கத்தா ராணிக்கு, அம்மா எங்க மும்பை ராணிக்கு, அம்மா எங்க தொழுப்பேடு ராணிக்கு. ஜெய் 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 மாதா.
சந்தோஷி மாதா.
சந்தோஷி மாதா.
ஜெய் ஜெய் மாதா.
சந்தோஷி மாதா.
ஜெய் ஜெய் மாதா.
ஜெய் ஜெய் மாதா.
சந்தோஷி மாதா.
சந்தோஷி மாதா.
சந்தோஷி மாதா.
சந்தோஷி மாதா.
ஜெய் ஜெய் மாதா.
யாரா சொல்லுங்கடி.
ஜெய் ஜெய் மாதா.
சந்தோஷி மாதா.
சந்தோஷி மாதா. ஜெய் ஜெய் மாதா.
ஏன் சொல்லத்தான்
தான் சொல்லல. என்ன சொல்ற ஆள் மூணே பேர் தான்.
ஏன்டா என்ன?
ஏன் போதும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்புறம் என்ன?
சரி, பாடுங்க.
அப்படியே பெரிய பொருளை காட்டணும்.
அங்கே வச்சு என்ன பண்ணலாம்?
கொஞ்ச நேரம் மூந்து கும்பிட்றேன்.
கொஞ்ச நேரம்.